ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பைக் கடையில் நிற்கிறோம். பைக் கடையில் பேர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளோட ப்ரோ வந்து சொல்லுவார். என்னத்துக்காக நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேடிஎம் வந்து ஆர்சி பைக் வந்து இங்கே தான் ரெண்டு வருஷத்துக்கு முதல். உண்மையே இந்த பைக் கடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஏற்ற மாதிரியே லீசிங் அது வசதிகள் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணி எல்லாம் செஞ்சு தருவாங்க. மற்ற மற்ற விஷயம்லாம் ப்ரோ சொல்லுவார். இந்த அட்ரஸ் எல்லாம் முடியாது சொல்லுங்கள் ப்ரோ. வாங்க சொல்லுங்கள்.
சரி, கடையோட பேர் சனா மோட்டார்ஸ். கடை இன்னைக்கு இருக்குன்னா மீராபாலிகா ஸ்கூலுக்கு பக்கத்தில் வந்தீங்கடா இருக்கு. ரோட்டை காட்டினீங்கன்னா
இந்த ரோட்டை உங்களுக்கெல்லாம் காட்டுறேன்னு அப்படியே பாருங்கள். வாங்க. அதாவது நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்ல. இந்த இருக்கிற ஈச்ச மரம் இருக்குது தானே, பேனிச்ச மரம், சாரி ஈச்ச மரம், பேனிச்ச மரம் இருக்குது தானே, இதை நோட் பண்ணி கொடுங்க. இதுக்கு முன்னுக்கே ஒரு ஃபோன் கடை இருக்குது.
இந்த இருக்கு இந்த இருக்கு ஸ்கூல் சொன்னீங்க சரி, இதான் ஸ்கூல், இதான் மீராபாலிகா.
இதான் ஆ இதான் ஸ்கூல் என்ன இந்த இருக்குது, இதுதான் ஸ்கூல்.
ஆ
இந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு பஸ் கோட் ஒன்று இருக்குது, நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பஸ் கோட்டுக்கு பக்கத்துலேயே இப்படி வந்தீங்கன்னா சனா மோட்டார்ஸ் இதுதான். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் அப்படியே வீடியோக்குள்ளே வரும்போது உங்களுக்கு நான் எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காசை வாங்கிட்டு ப்ரொமோஷன் பண்ணலை, இது ஒரு நட்பு ரீதியாக தான் நான் ப்ரொமோட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நாங்கள் வீடியோ எடுத்திருந்தாங்க, வீடியோ எடுத்திருந்தேன், பைக் இருந்தது, ஆர்சி பைக் எடுத்திருந்தேன். அதால தான் நான் திரும்பியும் இங்கே ஒரு நல்ல ஒரு கடை இருக்குன்றதுக்காக தான் நிறைய பேர் பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் நிறைய பேரை போயிட்டு வந்து விழுறீங்க காசில் கூடுதலை கொடுத்து. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரி மலிவில் உங்களுக்கு எல்லாமே செஞ்சு தருவார். ஆள் இல்லை, அவர் இருந்திருந்தால் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பியிருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஆ ப்ரோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட ப்ரோட பைக் கடை வந்து, அதாவது ஆர்சி எடுத்த பைக் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முதல் போட்ட நம்ம இப்போ நிறைய பைக் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து இறங்கியிருக்கு. இப்போ இதெல்லாம் இப்போ லீசிங்கில் கொடுக்குற பைக் தான். இதெல்லாம் புதுசாக வந்த பைக். இது என்ன மாடல் ப்ரோ? இது
இது என் ஒன் சிக்ஸ்.
என் சிக்ஸ்டி. என்ன இது ஒன் சிக்ஸ்டி.
ஓ என் ஒன்.
சவுண்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? இதெல்லாம் புது பைக் அப்படியே லீசிங்கில் கொடுக்குறதா அப்படியே. அது மட்டும் இல்லை, இது என்ன சார் ப்ரோ? இது சத்தத்தை பார்த்தீங்களா? இதை கொஞ்சம் பைக்கை கொஞ்சம் காட்டுங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதெல்லாம் புது பைக், இதெல்லாம் ஓடவே இல்லை. இது என்ன ஓடிக்கல, ஓடலை, இன்னும் ஓடலை, பிராண்ட் நியூ. இதெல்லாம் லீசிங்கில் கொடுக்குறதுக்கு. இதை பற்றி உங்களுக்கு என்ன நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ வாங்க மற்ற எல்லா பைக்கையும் காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்குது இந்த டியோ பைக் இருக்குது தானே, இந்த டியோ பைக்கும் கொடுக்க தான் இருக்குது. அப்படியே கடைக்காரர் வெளியே வந்துட்டார். இது என்ன மாடல்? இது டூ ஹண்ட்ரடா? இது என்எஸ் டூ ஹண்ட்ரட். யாருங்க இது? சுசுகி. இதில் விலைப்பட்டியல் தெரியும் என்ன ப்ரோ உங்களுக்கு? கடையை காட்டுவான். இது என்எஸ் டூ ஹண்ட்ரட். இது எத்தனை ஆண்டு மாடல் ப்ரோ? இது
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது.
ரெண்டாயிரத்தி பத்தொம்பது. எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குது?
இது பன்னெண்டாயிரம் ஓடிக்கு.
பன்னெண்டாயிரம் ஓடிக்குண்ணே.
ஓ
சத்தத்தை கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் இதாகுங்க.
ஓகே.
சத்தத்தையும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன் அப்புறம் இருக்குது. இந்த இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன் இருக்குது.
முன்னுக்கு முன்னுக்கு கொம்பனி டயரோட ஐக்கி.
கொம்பனிட்டே தானே
ஓ வந்த டயரோட ஐக்கி, பைக்கில் வந்த டயரோட ஐக்கி.
இது? பெயிண்ட்டும் அந்த பெயிண்டோட இருக்குண்ணே.
ஓ வந்த பெயிண்டோட ஐக்கி, ஒரிஜினல் பெயிண்ட்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரிஜினல் பெயிண்ட், ஒரு பிரச்சனை இல்லை.
நல்ல கண்டிஷன் ஆகி சேவிஸ்லாம் போட்டிருக்கா.
சர்வீஸ்லாம் போட்டே இருக்காங்க எனக்கு தெரியுதா? எல்லாம் அப்படியே சர்வீஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இது எத்தனை எத்தனை கிலோமீட்டர் இது ஓடிக்கு?
ஜிப்சரா?
ஓ
ஜிப்சர் முப்பதினாயிரம் ஓடிக்க.
முப்பதாயிரம் சொச்சம் ஓடிக்கண்ணே.
ஓ
இப்போ அங்கே பக்கம் இருக்கிறதால வரையில. இது என்ன மாதிரி? இது நிறைய பேர் இப்போ மோடிஃபை பண்ணிக்கலாம் ஓடி திருறாங்க.
ஓ சிடி ஹண்ட்ரட் டபுள் எஸ்.
என்ன இதுக்கு லீசிங்லாம் இருக்கா?
இதுக்கு லீசிங் இல்லை, மற்ற எல்லாத்துக்கும் இருக்குது.
மற்ற எல்லாத்துக்கும் லீசிங் இருக்குண்ணே.
இதுக்கு லீஸ் தர மாட்டார்.
இது என்ன மாதிரி ப்ரோ? இது இந்த பைக், இது இந்த பைக் ஓடி இருக்கா இல்லை என்ன மாதிரி இது?
இது ஓடி இருக்கு ஆயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு.
ம் ஆயிரம்
ஆயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு.
ஆயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கண்ணே.
ஓ இது பிராண்ட் நியூ இருக்கு.
ஆ
இது ஓடலை லோ.
அது பிராண்ட் நியூ அது அது ஓடலை. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கண்ணே.
ஓ
இது எத்தனை ஆண்டு மாடல்? இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தானே இது?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ வந்து
இப்போ வந்தது தானே? இப்போ வந்து புது பைக் இது வந்து இங்கே இருங்க, பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு கிலோமீட்டர் ஓடிக்கணே.
ஓ
ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் ஓடி. இதில் சார்ஜர் போடலாம் இருக்கா?
சார்ஜ் இல்லை. ஓ இருக்கு.
ஓ, நீங்கள் சார்ஜர் போடலாம் வந்துக்குடா. இனி நீங்கள் லாங் ட்ரைவ் போகிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ் பவர் பேங்க்லாம் கொண்டு போகிறதில்ல. இதில் இருந்து ஏதாச்சும் ஒன்று போட்டு விட்டீங்கடா இப்படி வந்தால் சரி. இதில் பைக்கில் சத்தத்தை கொஞ்சம் ரேஸ் பண்ணி காட்டுங்க ப்ரோ. சத்தம் எப்படிங்கண்டு சத்தத்தை பார்த்தீங்களா எப்படிங்கண்டு. இட வசதி இல்லை, அதான் பிரச்சனை நமக்கு. இங்கே எல்இடி லைட் போ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ரெண்டு பக்கம் எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொம்பனி டயர் என்ன ப்ரோ அப்படி வந்தது என்ன?
ஓ
இதெல்லாம் கொம்பனி டயர்.
ப்ரீமியம் மாடல் இது என் ஒன் சிக்ஸ்டி ப்ரீமியம் மாடல் இது என் ஒன் சிக்ஸ்டி சும்மா.
ம், ப்ரீமியம் மாடல் என்ன?
ஓ ப்ரீமியம்.
இது வந்து என்எஸ் டூ ஹண்ட்ரடா இது?
ஓ என்எஸ் டூ ஹண்ட்ரட்
இது வந்து ஓடலை, இது வந்து பிராண்ட் நியூ அப்படியே.
ஓடலை, பிராண்ட் நியூ ஆகி
ஆஹா, ரைட் ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ பாருங்கள், ரிப்பேர் ஒன்றும் இல்லை. இதுவும் லீசிங்லாம் அதுக்கு இப்போ லீசிங் போடுறார்கள் போட்டுக்கொள்ளலாம்.
கேஷில் இருக்கிறாங்க, கேஷில் இருக்கலாம். இது
என்ன வேணும் எடுத்துக்கோங்க. அதையும் ஸ்டார்ட் பண்ணி காட்டுங்க ப்ரோ. அது இங்கே பாருங்க, உங்களுக்கு வேண்டாம் மீட்டர்லாம் காட்டுறேன். சத்தத்தை பார்த்தீங்களா? சீரு கிடந்து இங்க ஜீரோ கிலோமீட்டர். இதில் என்னென்ன சிஸ்டம் இருக்கு ப்ரோ இந்த பைக்குக்கு?
இல்லை லைட் தந்திருக்கான். மரா இந்த இருக்குது ஓ இந்த இருக்கு ஆஃப் ஆஃப் ரோட்டில் சும்மா ஓடலாம்.
எப்படி என்னண்டு? ஆஹா,
மரா இந்த ரோட்டில் சும்மா ரோட் மரா அந்த மழை காலத்தில்
ரோடு ரோட்டில் ஓடலாம். அந்த raining time rain time அந்த மூட்டில் மாற்றினா அதுக்கேற்ற மாதிரி ஓடுது.
rain அந்த இது மாதிரி மூணு
அது
நாங்கள் இன்னும் ஓடி பார்க்கல, அப்படியே வந்து ஏற்றிட்டிக்கு.
ஓடி பார்க்கணே அப்படி மேலே ஏற்றி வச்சுக்கினே.
மரா ப்ளூடூத் சிஸ்டம் இருக்கு.
இதுக்கு ப்ளூடூத் சிஸ்டம் இருக்கா?
ஓ
ஆமாம்,
இதுலேயும் சார்ஜ் போடுற அந்த இது இருக்கு. இந்த இந்த ஓரத்தில் இருக்கு.
இதுக்கும் சார்ஜ் போடுறது இருக்குண்ணே. பரவாயில்லையே, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு இதுவும் வந்திருக்கு. இவர முன் முகப்பு எப்படி ஆகும்? அதை இதுக்கும் எல்இடி கொடுத்துருக்காங்கண்ணே.
ம்
இந்த கீழே இருக்க பல்ப் எப்படி பார்த்துவாங்க கூடாது? ஆ ரைட், அப்படின்னு மேலே ஒரு மாதிரியாக கொடுத்தாங்க, கீழே ஒரு மாதிரியாக கொடுத்துருக்காங்கண்ணே.
ம்
கண்ணை கூசுது. சரி ப்ரோ, அதை நிப்பாடுங்க. அடுத்தது என்ன கிடக்கு? அப்பாச்சி. இது அப்பாச்சி வந்து ஒன் டூ ஃபைவ் தானே இது?
ஒன் டூ ஃபைவ் அது புதுசியான் ஐயாயிரம் ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு.
எத்தனை? ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கண்ணே.
ஓ ஆறாயிரம் கிலோமீட்டர். அந்த சாவி எடுங்க.
ரைட், அதை ஆஃப் பண்ணிவிடுங்க ப்ரோ, அது நீ தேவையில்லை.
அடிங்க, நான் அடிக்க.
குறுக்கில் கொண்டு வந்து லொரி அடிச்சு வச்சுக்கானுங்க. அங்கே யார் அது பார்க்கிங் போடுறது? இருங்க வரேன். இங்கே வரேங்க ஃப்ரெண்ட்ஸ், கீ ஆஃப் பண்ணிக்கிறேன். இது வந்து அப்பாச் ஒன் டூ ஃபைவ் தானே இதுண்ணே?
ஓ
இது எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கணும் பார்த்தீங்களா? ஃபுல் கிலோமீட்டர் எடுங்க ப்ரோ பார்ப்போம்.
ஏழு கிலோமீட்டர் இந்த இருக்கு.
ஆ அந்த என்ன ஆறாயிரத்தி இருநூற்றி பதினாலு கிலோமீட்டர் ஓடிக்குது.
ஓ
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா புது மாடல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன ப்ரோ இது?
இதுங்க இருக்கு. ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைங்க. இது என்ன சார்ஜ் போடுறதா?
அதுவும் சார்ஜ் போடுறது.
அது எப்படி கலட்டுறது?
இப்படி இந்த அது ரெண்டு லொக்கு இருக்கு, இதை பிடிச்சி இழுத்தா
ஆ அப்படியே சார்ஜ் போடலாண்ணே. இதுலேயும் சார்ஜ் போடுற கொடுத்துருக்காங்க.
இதில் நிறைய ரெண்டு ஆப்ஷன் இருக்கு.
இதில் என்னென்ன ஆப்ஷன் ப்ரோ இருக்குது?
இதே போட்டால் பெட்ரோல் நார்மலாக வேலை செய்யும்.
எதை போட்டால்?
இந்த இதை இது இல்லை நார்மலில் பெட்ரோல் வேலை செய்யும்.
ஆ இதுக்கு போட்டா எக்கோக்கு. ஆஹா,
இதை போட்டால் கொஞ்சம் பெட்ரோல் கூடயா பார்த்தும் கொஞ்சம் சைக்கிள் ஸ்பீடாக ஓடும்.
அது என்ன அப்படியே என்ன ரேஸ் மோடுக்கா?
இல்லை கொஞ்சம் ஸ்பீடாக ஓடும் bike long trip போக.
ஆ bike ஸ்பீடாக. ஆஹா right right.
LED bulb கொடுத்தீங்க.
இதுக்கு எல்இடி பல்ப் கொடுத்துருக்காங்கண்ணே.
ஓ பெட்ரோல் இல்லாமல் இங்கே.
பெட்ரோல் தானே என்ன? பெட்ரோல் இல்லை, அப்படியே கொண்டு வந்து வச்சு காலை. ம் அடுத்தது அங்கால வரும் புல்லட் சவுண்ட் மாதிரி தானே இருக்கு. இந்த பெரிய அப்பாச்சியில் பைக்கோட இதே இதான். இங்கே இருங்க, சவுண்டை பாருங்க எப்படின்ட்டு. பெட்ரோல் அடி காட்டுவோம் உங்களுக்கு. அப்பாச்சி எப்பயுமே நம்ம பிடிக்கும், நம்மளோட கைவசம் இருந்தது அதால் தானே. மீட்டரை பாருங்க எப்படின்ட்டு. இங்கே அங்கே பார்த்தீங்களா அடுத்தது இது ஒன் ஃபிஃப்டி மாடல் தானே வருது.
ஓ
இது எத்தனை மாடல் மாடல் இது?
இது ரெண்டாயிரத்தி பதினேழு.
ரெண்டாயிரத்தி பதினேழு என்ன?
ஓ அது நல்ல கண்டிஷன்ல, மூணும் நல்ல கண்டிஷன்ல.
என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்கார் ஆள் இப்போ? மூணு நல்ல கண்டிஷனில் இருக்குண்ணே.
ஓ
அந்த பைக்கில் கீ ஆஃப் பண்ணிக்க முடியும். இது
இது ரெண்டாயிரத்தி பதினேழு.
ரெண்டாயிரத்தி பதினேழுண்ணே. இது
ஓ இருபத்தி ஒம்பதாயிரம் ஓடி இருக்கு. மூணு மீனுங்க
இருபத்தொம்பதாயிரம். இதெல்லாம் என்ன மாதிரி லீசிங் போடுறதுன்னா எப்படி போடலாம்? இது
ரைஸ் போடுறேன்டா.
எவ்வளோ கட்டணும் இதுக்கெல்லாம்? கட்டுறேன்டா
கைக்கு மூணு இருந்தால் போடலாம் போடலாம்.
கைக்கு மூணு இருந்தா போடலாம் அவங்க. ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி இது பதினாறு ஓ, அது ரெண்டாயிரத்தி பதினேழு, அது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது.
இது பதினாறுண்ணே. இது இது ரெண்டாயிரத்தி பதினேழு, அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
அங்காளுக்கு இல்லை, இது ரெண்டாயிரத்தி பதினேழு, அது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது.
இது பதினேழுண்ணே. ஆ, அங்கே இருக்கிற ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
அங்காளு ஓ, அது ஒன் ஒன் எயிட்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃப்ரெண்ட்ஸ். இது அதான் சொல்கிறேன், இது வந்து ஒன் எயிட்டி. இது இது லீசிங் போகிற எவ்வளோ ப்ரோ கட்டணும் இப்போ உங்களுக்கு கட்டணும்டா?
கைக்கு மூணு இருந்தால் போடலாம்.
மூணு இருந்தால் போடலாம். இதெல்லாம் அதே ரேட் தான் அந்த மூணு வந்து.
அது அந்த விலை மூணு மூணரை.
இப்போ நம்ம புது பைக்கு போகிறோம் என்ன மாதிரி போடணும்?
புது பைக் போடுறீந்தா கையில் நாலு இருந்தால் போடலாம்.
கையில் நாலு இருந்தால் போடலாம்.
ஓ, நாலு லட்சம் இருந்தால் போடலாம். மூணு தொண்ணூறு நாலு லட்சம் இருந்தால் போடலாம்.
ஆ, மூணு தொண்ணூறு நாலு இருந்தால் போடலாண்ணே.
ஓ,
Right okay. இவங்கெல்லாம் இந்த ஹெல்மெட்லாம் கிடக்காங்க என்ன மாதிரி இதெல்லாம்? இதில் விலையெல்லாம் ஹெல்மெட்டில் விலையெல்லாம் கொடுக்குறீங்களா? இது பாவிச்ச ஹெல்மெட் இல்லை புது ஹெல்மெட் தானே இதெல்லாம்?
ஹெல்மெட் ஒரு ஃபைவ்
பாவிச்ச என்ன செகண்ட் ஹேண்டாக கொடுப்பீங்க இதெல்லாம்?
செகண்ட்
பைக்குக்குரிய பார்ட்ஸ் சாமானுக்குன்னு வாங்கணும்னா கூட ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இங்கே வாங்கி கொள்ளலாம்.
மோடிஃபைட் சாமான் இருக்கு. வர பைக் ஸ்டிக்கர்.
ரைட், இந்த பைக்குக்குரிய ஸ்டிக்கர், அதாவது கேடிஎம் லவ்வர்ஸ் இருந்தீங்கடா இந்த இருக்குது, அதெல்லாம் வச்சுக்காரு. முன்னுக்கு வச்சு படி எடுக்க பார்த்தா அதுக்குள்ள எங்கே இந்த லொதியை கொண்டு வந்து வச்சு அந்த இடக்கண்டா போல. பைக்குகளை கொஞ்சம் எடுத்துக்கொள்வோம் நாங்கள். பைக்கு போகிறதுக்கு இட வசதி காண என்ன உங்கள்கிட்ட இதில்
ஓம், பைக் கூட இருக்கு, இடம் சின்னதாக இருக்கு.
இடம் என்ன போய்க்கொள்ள இதில் ரிவ்யூ பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் இது காணாது. அந்த இந்த வீடியோஸ் எடுக்கிறதுக்கு அளவுக்கு இடவசதி இல்லாத. ஃப்ரெண்ட்ஸ், இதில் விலைப்பட்டியலெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வர்ற கான்டாக்ட் நம்பரை போடுறேன், கண்டிப்பாக எடுத்து கதைங்க. இதில் பைக் டீட்டெயில்ஸ்லாம் அவரே சொல்லுவார். ஏன்டா பஸ் இல்லாத காரணத்தால் பார்த்தீங்கன்னா பைக்குடைய விலைப்பட்டியல் எங்களால் போட முடியலை. இப்போ அவர் தம்பி அவருக்கு மச்சானுக்கும் தெரியாதாமா விலைப்பட்டியல் போடாதால ஒன்றும் செஞ்சு கொள்ள இல்லாது. நான் ஃபோன் நம்பர் போடுறேன், நீங்கள் கேட்டு என்ன மாதிரி கதைச்சி நீங்கள் அப்படியே அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்கண்ணே. உங்களுக்கு தெரியும், பஸ்ஸுக்கு தானே தெரியும் என்ன விலைப்பட்டியல். பஸ்ஸோட நீங்கள் காய்ச்சி கொள்ளுங்க, ஃபோன் நம்பர் தரேன். ஆ, வாங்க போகிற வருது உங்களோட பஸ்ஸோட ஃபோன் நம்பர் அப்படி சொல்கிறீங்களா? பாடமா
ஃபோன் நம்பர் கொஞ்சம் இருங்கடா.
வண்டியை மறைஞ்சு போட்டாங்க, நீ ஒன்றும் செஞ்சுக்கல இல்லாது.
நீங்களா சொன்னீங்கடா. சரி ப்ரோ, உங்களோட அந்த கடையோட ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படியே?
சரி, எழுபத்தஞ்சி தொண்ணூத்தஞ்சு எண்பத்தி மூணு சைபர் தொண்ணூத்தெட்டு சைபர் தொண்ணூத்தெட்டு தொ தொண்ணூத்தெட்டு எட்டு.
ஆ ம் எண்பத்தி மூணு சைபர் தொண்ணூத்தஞ்சு அந்த கா தொண்ணூற்றி எட்டுன்னு.
திருப்பி எடுங்க எல்லாரும்.
ஆ திருப்பி சொல்லுங்கள் அந்த நம்பர் இருக்கா? சைபர் எழுபத்தி அஞ்சுன்னு.
ச சைபர் எழுபத்தஞ்சி தொண்ணூத்தஞ்சு எண்பத்தி மூணு சைபர் தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டு
ஓகே. ஆ ஆ சொன் சைபர் தொண்ணூத்தெட்டு. இந்த கார்டையும் காட்டுங்க அப்படி.
காட்டுந்தா இருக்கு.
இதான் அந்த ஃபோன் நம்பர், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா சரி, மற்றதெல்லாம் உங்கள் லீசிங்கெல்லாம் போட்டு அப்படியே கொடுப்பீங்கண்ணே.
இடத்தை போய்க்க லைன் பார்க்க போய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு சந்திப்போம். பாய். முக்கியம்.